வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கனடாவில் இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவரும் கனேடிய தமிழ் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு தளம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நேயர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இன்று காலையிலே நியூ புரன்ஸ்விக் பகுதியிலே போலீசார் ஒரு வாகனத்தை தூக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வாகனமானது 70 கிலோமீட்டர் பெர் அவர் சோனிலே 157 கிலோமீட்டர் வேகத்திலே சென்றிருக்கின்றது. டைலி ரோட் 365 ரூட்டிலே தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த டிரைவருக்கு மிகப்பெரிய ஒரு தொகையாக $1204.50 அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக அந்த வாகனத்தை போலீசார் சீஸ் செய்து விட்டார்கள். 30 நாளைக்கு அந்த வாகனம் திரும்ப கொடுக்கப்படாது. அந்த 30 நாளும் வாகனம் போலீஸ் கட்டுப்பாட்டில் இருப்பதற்கான அந்த சார்ஜஸும் மேலதிகமாக அந்த வாகனத்தினுடைய உரிமையாளரால் செலுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே சமூக வலைதளத்திலே வன்மையான கண்டனங்கள் அந்த குறிப்பிட்ட வாகன ஓட்டிக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வெஹிக்குலர் மேன்ஸ்லட்டர் எனப்படுகின்ற வகையிலே இவர் மனித படுகொலை முயற்சி ஒன்றை செய்திருக்கின்றார் என்கின்ற அடிப்படையிலே இவர் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்றெல்லாம் பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். ஒரு சில கருத்துக்களை நாங்கள் இணைத்திருக்கின்றோம் நேர்களே. அதே போல 5 வருடத்திற்கு இந்த நபரினுடைய லைசன்ஸை கேன்சல் செய்ய வேண்டும், அந்த வாகனத்தை ஏலத்திலே விற்க வேண்டும் என்பது போன்ற கமெண்ட்களும் வந்திருந்தது. நிச்சயமாக இப்படியான வேகமான வாகன ஓட்டிகள் பொறுப்புணர்வு இல்லாமல் செயற்படுவதன் காரணமாகத்தான் கனடாவில் தினம் தினம் விபத்துகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. முடிந்த அளவிற்கு அவதானமாக இருங்கள் நேர்களே. பெருந்தொகை அபராதங்கள் விதிக்கப்பட வாய்ப்பிருக்கின்றது. இந்த செய்தியை உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு நீங்களும் இந்த ஓட்டுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அபராத தண்டனையானது பொருத்தமானதா அல்லது மேலதிகமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். மேலும் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.